ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதாவது ஒவ்வொரு மாதம் பிறக்கும் போது அந்த மாதத்தில் பல சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ சிறப்புகள் இருக்கிறதுனால தான் ஒவ்வொரு தமிழ் மாதமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முக்கியமான மாதமாக பார்க்கப்படும். ஸோ இப்போ உதாரணத்துக்கு மார்கழி மாதம் எடுத்துக்கிட்டால் வைகுண்ட ஏகாதசி, அதுக்கப்புறம் ஆருத்ர தரிசனம் இதெல்லாம் சொல்லலாம். அதுக்கப்புறம் மாசி மாதம் எடுத்துக்கிட்டால் மாசி மகம் சொல்லலாம். அதே சித்திரை மாதம் எடுத்துக்கிட்டால் சித்ரா பௌர்ணமி சொல்லலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு மாதம் எடுக்கும்போது அந்த மாதத்தில் ஒவ்வொரு வகையான சிறப்பு இருக்கும். அந்த சிறப்புகள் எல்லாமே ஒட்டுமொத்தமாக சேர்ந்த ஒரு தமிழ் மாதம் இருக்குன்னா அது இந்த தை மாதத்தை தான் வந்து சொல்லப்படும். தை மாதத்துல சூரியன் வேற திசையில பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுவாரு, அதுவே ஒரு பயங்கர சிறப்பாக கருதப்படும். தை மாதத்துல சூரியன் மகர ராசியில சஞ்சாரம் செய்யறதுனால மகர மாதம் என்றும் அழைக்கப்படும், மகர சங்கராந்தி என்றும் சொல்லப்படும். தை மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி தையுடைய முதல் நாள் மகர ஜோதி ஐயப்பன் கோவில்ல காட்டப்படும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற பழமொழிக்கேற்ப தை மாதம் பிறந்த உடனே எல்லாருக்குமே ஒரு மனசுக்குள்ள ஒரு ஆனந்தம் பெருகும். அதுக்கு காரணம் சூரியன் திசையை மாத்தி பயணம் செய்யறது தான். இதெல்லாம் தொடர்ந்து தை மாதத்துல கடவுளுக்கு உகந்த நாள்னு பார்க்கும்போது முருகனுக்கு உகந்த தைப்பூசம், தை கிருத்திகையெல்லாம் வரும். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த தை மாதத்துல தை கிருத்திகை என்னைக்கு வரப்போகுது, தை கிருத்திகை அன்னைக்கு முருக வழிபாடு எப்படி செய்யணும், அதை செய்யறதுனால நம்ம வாழ்க்கையில என்ன மாதிரியான முன்னேற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய தை கிருத்திகை எப்போ அப்படிங்கிறத எல்லாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. திதிகளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சஷ்டியும் கிழமையில செவ்வாயும் எப்படி முருகனுக்கு மிகவும் உகந்த விரந்த நாளோ அதே போல் நட்சத்திரங்கள்ல முருகனுக்குரிய நட்சத்திரமாக கருதப்படுவது கார்த்திகை என்று சொல்லப்படக்கூடிய நட்சத்திரம்தான். பொதுவாக கார்த்திகை விரதத்தை தொடர்ந்து இருக்க வேண்டும் என நினைப்பவர்கள் ஆடி கிருத்திகையில துவங்கி தை கிருத்திகையில நிறைவு செய்ய வேண்டும். மேலும் இந்த நாள் முருகனுக்குரிய எந்த பதிகம் அல்லது பாடலையும் சொல்லி வழிபாடு செய்யறது தான் இந்த நாளுக்கு பெருமையே வந்து சேர்க்கும். தமிழ் மாதங்கள்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்தாவதாக மாதமாக வரக்கூடியது தான் தை மாதம். இந்த மாதத்துல வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதம் இருந்து வழிபட்டால் குழந்தை இல்லாம தவிக்கக்கூடிய பலருக்கும் நிச்சயம் குழந்தை பிறக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. இது தடைகள் அனைத்தையும் விலக்கி வாழ்க்கையில முன்னேற்றத்தை தரக்கூடிய விரதமாகவும் குறிப்பிடப்படுது.
முருகனுடைய அருள் வேண்டுபவர்கள் இந்த நாளில் தவறாமல் விரதம் இருந்து வழிபாடு செய்யணும். அப்படி செய்யறவங்களுக்கு முருகனுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும். ஸோ கிருத்திகை விரதத்தை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. முருகப்பெருமானுக்கு எத்தனையோ விதமான விரதங்கள் இருக்கிறது. அவற்றில் ஒன்று தான் கிருத்திகை அல்லது கார்த்திகை விரதம் என்று சொல்லப்படக்கூடிய விரதம். ஆறு தாமரை மலர்களில் உதித்த முருகப்பெருமானை வளர்த்தவர்கள் ஆறு கார்த்திகை பெண்கள் என்பதால் அவர்களை சிறப்பிக்கக்கூடிய விதமாக சிவபெருமான் அளித்த வரத்தின் பேரில் கார்த்திகை முருகனுக்குரிய நட்சத்திரமாக மாறி அவர்களை வழிபாட்டுக்குரிய ஒருவர்களாகவும் மாற்றியிருக்கிறாரு. முருகனுக்கு முதல்ல உருவான திருநாமமே கார்த்திகேயன் என்று தான் சொல்லப்படுது. அந்த அளவுக்கு இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு சிறப்பு இருக்கு. இந்த கார்த்திகை நட்சத்திரம் மற்ற மாதங்கள்ல வருவதை காட்டிலும் தை மாதம் வரக்கூடிய தை கார்த்திகைக்கு பல சிறப்புகள் இருக்கு. அந்த தை கார்த்திகைக்கு உண்டான சிறப்புகள் என்னங்கிறத ஷேர் பண்றேன். அந்த தை கார்த்திகைக்கு உண்டான சிறப்புகளை தெரிஞ்சுக்குங்க. கார்த்திகை நட்சத்திரம் மாதந்தோறும் வந்தாலும் தை ஆடியில வரக்கூடிய கார்த்திகை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப விசேஷம். தை ஆடி கார்த்திகை ஆகிய மாதங்கள்ல வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அதிக சிறப்பு உண்டு. அதிலும் தை மாதத்துல வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் தனி சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. மார்கழி என்பது தேவர்களுடைய விடியற்காலை பொழுது என சொல்லப்படுவது போல் தை மாதம் என்பது தேவர்கள் இறைவனை வழிபட வேண்டிய வரங்களை பெறக்கூடிய காலமாக கருதப்படுகிறது. இதனாலேயே வேண்டிய வரங்களை பெற விரும்பவர்கள் தை மாதத்துல விரதம் இருந்து வழிபட வேண்டும் என்று சொல்லப்படுது. இதனாலேயே தை மாதத்துல வரக்கூடிய நட்சத்திரங்கள் முருகனுக்குரியதாகவும் திதிகள்ல அமாவாசை திதி முன்னோர் வழிபாட்டுக்குரிய நாளாகவும் கருதப்படுகிறது. ஸோ இதுதான் கிருத்திகை, அதாவது தை கிருத்திகையுடைய சிறப்பு. மற்ற மாதங்கள்ல வரக்கூடிய கிருத்திகை விரதத்தை காட்டிலும் தை கிருத்திகைக்கு உரிய சிறப்பு வந்து இதுதான். இவ்வளோ நேரம் தை கிருத்திகையுடைய சிறப்பை பார்த்துட்டோம். இப்போ தை கிருத்திகை அன்னைக்கு விரதத்தை எப்போது துவங்க வேண்டும், எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிற முறையை வந்து பார்க்கலாம். அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக கார்த்திகை விரதம் என்பது குழந்தை இல்லாதவர்கள், உயர் பதவி கிடைக்க வேண்டும் என்பவர்கள், செவ்வாய் தோஷத்தினால் திருமண தடைப்பட்டு இருப்பவர்கள், தீராத நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் கடைபிடிக்கக்கூடிய ஒரு விரதமாகும். மற்ற விரதங்கள் இந்த குறிப்பிட்ட நட்சத்திரம் அல்லது திதி துவங்கக்கூடிய நேரத்தில் துவங்கி முடியும் போது நிறைவு செய்வதாகும். ஆனால் கார்த்திகை விரதம் அப்படி கிடையாது. இந்த விரதத்தை முதல் நாளான பரணிலேயே துவங்கி விட வேண்டும். பரணி நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்னைக்கு பகல் பொழுதோடு உணவை நிறுத்தி கொண்டு இரவிலிருந்து உபவேசத்தை துவங்கி விட வேண்டும். அந்த மாதிரி நாம துவங்கினாதான் கார்த்திகை விரதம் இருந்த பலனை நாம பெற முடியும். மறுநாள் கார்த்திகை என்று அதிகாலையில் எழுந்து நீராடி முருகனுடைய மந்திரங்கள் ஸ்லோகங்களை பாடி பாராயணம் செய்ய வேண்டும். அன்று நாள் முழுவதும் உபவேஷம் இருந்து மாலையில முருகப்பெருமானுக்கு விளக்கேத்தி பூஜை செய்து அதற்கு பிறகு நாம விரதம் இருக்கிறத நிறைவு செய்ய வேண்டும். கார்த்திகை வழிபாட்டின மாலை ஆறு மணிக்கு மேல்தான் நாம முடிக்க வேண்டும். கார்த்திகை நட்சத்திரத்தன்று முருகனுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆறு வகையான பிரசாதங்கள் படைத்து ஆறு வகையான மலர்கள் சாத்தி ஆறு வகையான மந்திரங்கள் சொல்லி வழிபாடு செய்யணும். இதற்கு சண்முக அர்ச்சனை என்று பெயர். ஆலயத்தில் கூட சண்முக அர்ச்சனையை பணங்கட்டி செய்யலாம், அல்லது யாராவது செய்தால் அதில் கலந்து கொள்ளலாம். முடிந்தவர்கள் வீட்டிலேயே சண்முக அர்ச்சனை செய்து முருகனை வழிபாடு செய்யலாம். எதுவும் முடியாதவர்கள் எளிமையாக சக்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக அன்றைய நாள் படைத்து ஏதாவது ஒரு மலரால் முருகனை அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். அன்றைய நாள் வில்வத்தால் முருகனுக்கு அர்ச்சனை செய்வது மிகவும் சிறப்பானது. ஸோ கண்டிப்பாக வந்து அன்றைய நாள் அந்த மாதிரி செய்திடுங்க. ஸோ கார்த்திகை, அதாவது தை மாதத்தில் இந்த கார்த்திகை விரதம் வந்து இந்த மாதிரி தான் கடைபிடிக்கணும் என்று குறிப்பிடப்படுது. ஸோ இவ்வளோ நேரம் தை கிருத்திகை கார்த்திகை விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தை கிருத்திகை எப்போ வருது, எந்த நேரத்தில் நாம் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டில் ஜனவரி இருபதாம் தேதி சனிக்கிழமை தை கிருத்திகையானது வருது. ஸோ ஜனவரி இருபதாம் தேதி காலை ஐந்து முப்பத்தி ஏழு மணிக்கு துவங்கி ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி காலை ஆறு ரெண்டு வரை கிருத்திகை நட்சத்திரம் இருக்கு. ஸோ பரணி நட்சத்திரம் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி காலை ஏழு இருபத்தெட்டு மணிக்கு துவங்கி விடுகிறது. இதனால் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி பகல் பொழுதிற்கு மேல் உணவு எதுவும் எடுத்துக்கொள்ளாமல் அன்று மாலையிலிருந்தே கார்த்திகை விரதத்தை துவங்கி விடலாம். ஜனவரி இருபதாம் தேதி மாலை ஆறு மணிக்கு மேல் கந்தர் அலங்கார பாடல்கள் பாடி முருகனை வழிபட வேண்டும். பாடலை நிறைவு செய்யும் போது எத்தனை விதமான மலர்கள் உள்ளதோ அவற்றில் சிறிதளவில் கைகளில் எடுத்து வைத்துக்கொண்டு முருகனை மனதார வேண்டிக் கொண்டு நம்மளுடைய பிரார்த்தனைகள் என்னவோ அதை சொல்லி கையில் உள்ள மலர்களை முருகனுக்கு படைத்து வழிபாட வேண்டும். இப்படி செய்வதால் முருகன் மனமகிழ்ந்து நமக்கு வேண்டிய வரங்களை தருவான் என்பது ஐதீகம். அதனால இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முருகன் வழிபாடு வந்து செய்யணும். ஸோ தை கிருத்திகையுடைய சிறப்புக்கேற்ப இன்றைய நாள் தை கிருத்திகை வழிபாடு பற்றி முழுமையாக பார்த்துட்டோம். அதே போல் இந்த தை கிருத்திகை மிஸ் பண்ணிட்டாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். தைப்பூசம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வருது. தைப்பூசம் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை இந்த ஆண்டு வருது. ஸோ தைப்பூசமும் ரொம்ப சிறப்பான ஒரு நாள் என்று சொல்லலாம். அதுவும் முருகனுக்குரிய நாள். அன்று முருகன் பிறந்த நாளாக சொல்லப்படுது, முருகன் வேல் வாகன நாளாக சொல்லப்படுது. அதனால தைப்பூசத்தில் கூட இப்போ நான் சொன்ன இந்த வழிபாட்டு முறையை ஃபாலோ பண்ணலாம். தைப்பூசத்தில் என்ன பண்ணும், தைப்பூசத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறது கூட ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க கூட நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்க, வீடியோ இருக்குது. இல்லைனா வீடியோட லிங்க் இந்த வீடியோவில் கொடுக்குறோம், ஓப்பன் பண்ணி பாருங்க. வரிசையாக இந்த தை மாதம் முடியறதுக்குள்ள நிறைய சுபமான நிறைய நிகழ்ச்சிகள்லாம் வரப்போகுது. அதை எல்லாமே நாம் மிஸ் பண்ணிடக்கூடாது. அதை எல்லாத்தையுமே நாம் வழிபாடு செய்யணும். அது எல்லா வழிபாடுகளையுமே இனி வரக்கூடிய நாட்கள் ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ தை கிருத்திகை பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த தை கிருத்திகை வழிபாடு செய்து முதல்ல முருகனுடைய அருளை பெறுங்க. ஸோ முருகனுடைய அருளை நீங்கள் பெறுவது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பெறணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க இந்த தை கிருத்திகை பற்றி தெரியாமல் இருக்கிறவங்க இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு தை கிருத்திகையில் முருகன் வழிபாடு செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அதிசயமான தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிட்டீங்கன்னாவே நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவோடு மீண்டும் வந்து சந்திக்கிறேன். நன்றி.